வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து பேர்ட்ஸ் வளர்ப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டாக் வச்சுருப்பாங்க, கேட் வச்சுருப்பாங்க, கவ் வச்சுருப்பாங்க, கோட் வச்சுருப்பாங்க. சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் லிசார்டு இருந்தாலே ரொம்ப பயப்படுவாங்க. ஏதேதோ மருந்துலாம் வாங்கி அதெல்லாம் கொன்னுடுவாங்க. அந்த பல்லி வீட்டில் இருந்தால் அவ்வளோ வந்து வீட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பல்லியை வந்து பெருமா பெருமாளோடைய ஒரு ரூபம் சொல்லுவோமா, அதாவது கோவிலில் கூட இருக்கும். நம்ம வீட்டில் எந்த ஒரு நல்லது கெட்டது நம்ம செய்கிறோன்னா நமக்கு வந்து ஒரு அசரறி ஒலிக்கும். இது சரி, நீ செய்யலாம், செய்ய வேணாம். நம்ம பேசும்போதே அது வந்து சொல்லி கொடுக்கும், இது தடுங்கலாகும், இது வேணாம் அப்படின்னு. அந்த உச்சு கொட்டம் பார்த்தீங்களா? அப்போது நம்ம நல்லது பேசினாலும் கெட்டது பேசினாலும் அந்த கடவுள் வந்து வேற ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து அதை உச்சரிப்பார், இதை செய், இதை செய்யாதன்னு. அதுக்காக தான் வீட்டில் வந்து அந்த பல்லிலாம் வந்து நம்ம ஒன்றும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கல, அதுவாக தானாக வர்றது தான். அது வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்காது. ஒரு சில வீட்டில் மட்டும் ரொம்ப நாளாக ஸ்டே பண்ணிகிட்டே இருக்கும். அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ எங்கள் வீட்டிலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை வந்து நம்ம வந்து குலதெய்வம், நம்ம குலதெய்வம் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வீட்டில் இருக்கிறதுமே நல்லது தான். பட் என்ன, கிச்சனில் வந்து நம்ம எந்த பொருளாக இருந்தாலும் யூஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் மூடி க்ளீனாக வச்சுட்டோம்னா நமக்கு அதுலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் பைரவரை வந்து ஏன் வந்து வீட்டில் எல்லாரும் வளர்க்குறாங்கன்னா, இப்போ டாகுன்றது நாய் எல்லாருமே வீட்டில் வச்சுருக்காங்க ஒரு பாதுகாப்புக்காக. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே நாய் வந்து வீட்டை பாதுகாக்கும் காவலனாக இருக்கா. அது மட்டும் இல்லை, எல்லார்கிட்டேயும் வந்து அது அன்பாக நம்ம வீட்டில் ஒரு ஆளாகவே அது மாறிடும். அது இல்லாமல் பைரவர் வந்து அவ்வளோ பாதுகாப்பாக இருப்பார். கெட்ட சக்தி வந்து பைரவர் கண்ணுக்கு தான் நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அது வந்து அந்த மாதிரி ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயத்தை பார்த்தாலே அது குலைக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி பைரவர்ன்றவரை நான் ரொம்ப அதுக்கு சாப்பாடு போடுறது, அதை வளர்க்குறதே வந்து ரொம்ப ரொம்ப வந்து புண்ணியம்னு சொல்லுவாங்க. நாய்க்கு சாப்பாடுன்றது. இந்த பிராமின் வீட்டில், எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க பிராமின் வீடு இருக்குது. அவங்க வீட்டில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா டெய்லி சாதம் வடித்து தயிர் போட்டு டாகுக்காக வச்சுருவாங்க. அவ்வளோ புண்ணிய காரியங்கள். நீங்கள் நாய்க்கு சாதம் வைக்கிறதுல அவ்வளோ புண்ணியம் இருக்குன்னா இப்போ அவங்கக்கிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வேலை இல்லை, அவங்க வேலைக்கு போகிறவங்க, ஆனால் சாதம் வடித்து நாய்க்கு தான் நிறைய சாப்பாடு போட்டுட்டு தான் அவங்க போவாங்க. அந்த அளவுக்கு வந்து பைரவருக்கு வந்து நம்ம வழிபடுற நம்ம பைரவரை வழிபடுற அளவுக்கு நமக்கு டைம் இல்லைன்னா கூட நாய் வீட்டில் வளர்க்குறோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த காலத்துலேருந்து நாய் வளர்த்துருக்காங்க தெரியுமா? ஆதி கால மனிதன்லேருந்து இப்போ வரைக்கும் அந்த நாய் வந்து அவங்க கூடவே வச்சுருந்துருக்காங்க. ஆதி காலத்தில் நீங்கள் நிறைய படித்தவங்களுக்கு தெரியும், ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாய் வந்து கூடவே இருக்கும். சரிம்மா, கூடவே இருக்கும். அதே போல் பசுமாடு லக்ஷ்மியின் ஒரு உருவம் தான் பசுமாடு. அந் எப்போ தான் நம்மலாம் மாடுலாம் வச்சுக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி கிராம சைட்லாம் பார்த்திங்கன்னா பசுமாடு எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதுதான் தெய்வம். ஃபஸ்ட்டு அவங்க அந்த பசுமாடுக்கு தான் தெய்வம்னு சொல்லுவாங்க.
அதுதான் வந்து அவங்களுக்கு தொழிலுமே. உழவர்களுக்கு எல்லாருக்குமே விவசாயத்துக்கெலாம் மாடு, எரும மாடு, பசு மாடு, மாட்டு வண்டி எல்லாத்துக்குமே இந்த பொங்கல் அப்போ சாமி கும்பிடுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீட்டில் லக்ஷ்மி நிரந்தரமாக வாசம் செய்கிற ஒரு இடத்துல மாட்டு கொட்டாயம் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ லக்ஷ்மியின் ரூபமாக நம்ம மாட்டை பார்க்குறோம். அதே மாதிரி ஆடு நிறைய வளர்ப்பாங்க. ஆடுலாம் நிறைய வளர்த்துருப்பாங்க. நாய் எல்லார் வீட்லேயும் நாய் வந்து அது தெரு நாயாகவே இருந்தாலும் அவங்க வீட்டு வாசலில் தான் படுத்துட்ருக்கோம். அவங்களோட டெய்லி சாப்பாடெலாம் வச்சு வச்சு அதுக்கு பழகுவாங்களா, அதனால் இது போல் சில ஜீவன்கள்லாம் வந்து நாய் வளர்க்க மாட்டாங்க. பல்லி வீட்டில் இருந்தால் அதுக்கு மருந்து அடித்து கொன்னுடுவாங்க. அது போல் சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அந்த காலத்துலேருந்தே இந்த அனிமல்ஸ்லாம் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ தெரிஞ்ச விஷயத்தை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுவேன். பல்லி இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, கரப்பான்பூச்சி வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னுவாங்க. ஏன்னா அது வந்து செல்வம் சேரும்னு சொல்லுவாங்க சின்ன வயசில். ஆனால் அது வீட்டையே பாழாக்கிடும், க எல்லா இடத்தையும் இது பண்ணி விட்டுரும். அதனால நம்ம கரப்பான்பூச்செல்லாம் வளர்க்க முடியாது. கரப்பான்பூச்செல்லாம் கொ கொன்னுடுறது, கொல்லாமல் அதுக்கு மருந்து போட்டு விட்டுறலாம்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் அது வந்து விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, கரப்பான்பூச்சி இருக்கா அப்போ போ போ உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கும் அப்படின்னு விளையாட்டுக்கு சொல்லுவாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ரீசன் இருக்குது. அப்போல்லாம் நம்ம விளையாட்டாக பேசின விஷயங்கள் தான் இன்றைக்கி உண்மையான விஷயம்னு நம்ம நம்புகிறோம். Geetha Sangeetha, hi hi sister. அது அது போல் சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பாங்க. அந்த சவுண்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வீட்டுக்கு. Like okay, thank you. அந்த சவுண்ட் வந்து அழகாக இருக்கும். நம்ம மனசு சங்கடமாக இருக்கும்போது இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் பெட்டுலாம் வச்சுருந்தோம்னா அந்த சங்கடம்லாம் போயிடும். லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் இப்போலாம் வச்சுருக்காங்க, கிட்ஸ்லாம் அழுதா கூப்பிட்டு போய் காட்டுறதுக்காக. ஸோ லவ் பேர்ட்ஸ் வந்து வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப பாசிட்டிவாக இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதே போல் கோழி, நிறைய பேர் கோழி சேவல்லாம் ஏன் வளர்ப்பாங்கன்னு தெரியுமா? அது வந்து வீட்டில் வந்து குலதெய்வத்துக்கு சிலர் வந்து முனீஸ்வரன் கும்பிடுவாங்க. அது போல் கும்பிடும்போது இல்லை கோயிலில் வந்து க விடுவாங்க தெரியுங்களா, அந்த சேவல்லாம் வந்து அறுத்து விடுவாங்க. அதுக்கு வந்து வீட்டு கோழியை வீட்டிலேயே கோழி வளர்த்து தான் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி சாங்கியெல்லாம் செய்வாங்க. குலதெய்வத்துக்கு வந்து காது குத்துறோம், இந்த மாதிரி நல்ல காரியம்லாம் பண்ணுறோன்னா. I am Jeeva brother, okay okay, thank you Geetha Sangeetha ma'am, thank you ma'am. அதனால் காது குத்துறதுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்குலாம் நம்ம கோழி ஆடு இதெல்லாம் வீட்டில் வளர்ப்பாங்க தெரியுங்களா? அப்போ அந்த ஆடு வந்து முனீஸ்வரனுக்கு இந்த மாதிரி கெடா விருந்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம வீட்டிலையே அந்த அனிமல்ஸை வளர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு தான் அவங்க வெட்டுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி கோழி வளர்ப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க. பசுமாடு வந்து அது மூலிமா பால் தயிர் எல்லாம் தரும். இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீட்டில். அதே மாதிரி பல்லி எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது போல் ஒரு சில விஷயம்லாம் அந்த காலத்துலேருந்தே அதை வந்து ஃபாலோ பண்ணாங்க, அது உண்மை. ஆனால் நம்ம இப்போ அதெல்லாம் வந்து பண்ணுறதில்ல. நம்ம எல்லாத்துக்கும் மருந்தடிச்சு கொன்னுடுறோம். Past time please.
புரியல. ஃபாஸ்ட்டு டைம் ப்ளீஸ் ஸ்லோவாக சொல்லணுமா? நான் ஃபாஸ்ட்டாக ஓடுறேனா? அதுக்காக இல்லை, எப்போவுமே ஒரு பத்து நிமிஷம் தான் ஃப்ரெண்ட் நான் லைவ்ல வருவேன். அதுக்குள்ளே வந்து நான் இன்றைக்கி ஏதாவது நல்லதாக ஒரு டாபிக் பற்றி பேசிட்டு போயிடுவேன். இல்லைன்னா என் பசங்க வந்து என்னை கூப்பிடுவாங்கன்றதுக்காக தான். Fast time please. Okay okay, நான் கொஞ்சம் ஸ்லோவாகவே சொல்கிறேன். எனக்கு டெய்லி வந்து மாற்றி மாற்றி வர்றதுனால பேர் ஞாபகம் வச்சுக்க முடியல, சாரி. அது போல் என்ன சொல்லிட்டு இருந்தேன், அதே மாதிரி நான் நடுவில் மெசேஜ் படித்தேன்னு வைங்களேன், டாப்பிக்கே மறந்துடுறேன். இது போல் நம்ம அந்த போல் பல்லிலாம் வீட்டில் இருந்தால் அதை மருந்தடிச்சு கொன்னுடாதீங்க. அது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயந்தான். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் நாய் வளர்க்கலனா கூட தெரு நாய்க்கெலாம் இருக்குல்ல, முடிஞ்ச அளவுக்கு அதுங்களுக்கெல்லாம் சாப்பாடு வைங்க, அது பழகிக்கோங்க. நான் வந்து க அந்த மாதிரி நாய்ங்களெல்லாம் துன்புறுத்துனதே கிடையாது ஒரு நாள் கூட. முதல் டைம். ஓகே ஓகேம்மா. ஒரு நாள் கூட நாங்கள் துன்புறுத்துனதே கிடையாது. நாங்கள் வீட்டில் நாய் வளர்க்கலனாலும் தெருவில் இருக்க நாய்க்கெலாம் அதே மாதிரி எச்ச பண்ண நம்ம முள் கில்லு அதெல்லாம் வந்து அதுங்க தொண்டையில் அடைச்சிக்கோன்றதுனால முடிஞ்சால் கொஞ்சம் சாப்பாடு மீதின சாப்பாடை எடுத்துகிட்டு போயிட்டு நாய்க்கு வச்சிடுங்க. அந்த முள்ளுலாம் இருந்தால் அதெல்லாம் தயவுசெய்து போடாதீங்க. அது ஒரு சின்ன டாகு சாப்பிட்டு அது தொண்டையில் மாட்டி அது இறந்துடுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்தது. அதோட என்ன சொல்கிறேன்னா தெரியாமல் அந்த பாவம் செஞ்சுட்டோமோன்னு நினச்சி ஒரு நாள் வருத்தப்பட்டேன், ரொம்ப வருத்தப்பட்டேன். இந்த முள்ளுலாம் எடுத்துகிட்டு போய் நம்ம வைக்கும் போது நாய்ங்க வந்து சாப்பிடுதா, சாப்பிடும்போது அது தொண்டையில் மாட்டிக்கிச்சு. அதனால் அந்த முள்ளெல்லாம் அதுக்கப்புறம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன், போடுறதே கிடையாது. வெறும் சாதம் எதனா குழம்பு எலும்பு அந்த மாதிரி போடுவேன். அது மாதிரி பைரவரை நீங்கள் கோயிலுக்கு போய் வழிபடணுனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டு தெருவில் பக்கமாக பைரவர் சுற்றிட்டு இருப்பார், அவருக்கு நீங்கள் நல்லதாக ஒரு சாதம் வச்சுக்கோங்க. காக்கா எங்கள் வீட்டு மாடியில் நான் ஒரு நாள் ஆறு மணிக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஆயிரக்கணக்கான காக்கா வெயிட் பண்ணோம். அவ்வளோ காரா பூந்தி வாங்கி காக்காக்கு காலையில் ஆறு மணிக்கே காரா பூந்தி வச்சுருவோம். ஏன்னா நம்ம பித்ருக்கள், முன்னோர்கள், சனி பகவான்னு எல்லாருடைய தோஷமுமே அந்த காக்கா ரூபத்தில் தான் நம்ம வீடு தேடி வருமா. நீங்கள் நல்ல நாளில் இல்லை இந்த மாலி அமாவாசையில் அமாவாசை டைம்லாம் பாருங்கள், உங்கள் வீட்டு வாசலில் ஏதோ ஒரு காக்கா வந்து கத்திக்கிட்டே இருக்கும். நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். கரெக்டாக நம்ம சாமி கும்பிடலாம், சாப்பாடு செய்யலாம்னு நினச்சிட்டே இருப்போம், செஞ்சுட்டே இருப்போம். டைம் ஆகிடும், ராகு காலத்தில் படைக்கணுன்ட்டு கரெக்டாக முன்னாடியே காக்கா வந்து கத்திக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நான் நினைப்பேன், என்னடா இந்த காக்கா ரொம்ப நேரமாக வந்துருச்சு, யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ஆனால் நம்ம முன்னோர்கள் தான் நமக்கு தெரியும் இல்லையா, இரு வெயிட் பண்ணு நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம படைச்சதோ சாமிக்கு காக்காவுக்கு வைப்போம் பார்த்தீங்களா. டெய்லியுமே காக்காவுக்கு வந்து இப்போ சனி தோஷம் இருக்குன்னாலே சனிக்கிழமை உளுத்தம் பருப்பை தலையை சுற்றி எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சோண்டு காக்காவுக்கு மாடியில் வச்சிடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சாரி, சில அனிமல்ஸ்லாம் வந்து யார் ரூபத்தில் வருவாங்க, எப்படி வருவாங்கன்னே சொல்ல முடியாதான். அந்த மாதிரி கடவுளுமே சரி அந்த மாதிரி ரூபத்தில் தான் வருவாங்க. சனி ரூபத்தில் நம்மளுடைய பித்ருக்கள் வருவாங்க. இப்படி இல்லைன்னா நம்ம சனி பகவானே கூட வருவாராம். அதே போல் ஒரே ஒரு காக்காக்கு மட்டும் ஒரு கால் வந்து உடஞ்ச மாதிரியே இருக்குங்க. அந்த காக்கா ரொம்ப ரேரு. என்னைக்காவது ஒரு நாள் வரும் பாருங்க, அப்பயே நான் கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு கால் வந்து ஊனமானவர் தான். அந்த மாதிரி காக்காலாம் வந்ததுன்னு வைங்களேன், ஓடி போய் குடுகுடுன்னு வெள்ளை சாதம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நான் போயிடுவேன். அந்த மாதிரி சில விஷயம்லாம் நமக்கு நல்லதை சொல்கிறதுக்காக வரும். இல்லை நமக்கே ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த மாதிரி அனிமல்ஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எங்கன்னா வெளியே போனால் பூனை குறுக்க வந்தால் போகாதீங்க, வெயிட் பண்ணுங்கள், தண்ணி குடிச்சிட்டு அப்புறமா போகலாம், ஏதோ ஒரு தடங்கல் வரும்னு நினைப்போம்ல, அது மாதிரி தான் அனிமல்ஸ் மூலியமாக நமக்கு வந்து நல்ல விஷயம்லாம் இருக்குது. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் கூடவே ஆதிகால மனிதன் பார்த்திங்கன்னா கூட அவர் கூட வந்து நிறைய நாய்கள், அப்புறம் வந்து அவங்க அந்த காட்டிலேயே சில விலங்குகளை வச்சுருந்தா சுற்றின்னு இருப்பாங்க பாதுகாப்புக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாய் தான் அப்பத்துலேருந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த பசுமாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு அதெல்லாம் ஒன்று ஒன்றா வீட்டில் வளர்த்துருக்காங்களே. இது போல் இன்றைக்கி வந்து இந்த டாபிக் எடுத்து பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். ஏன்னா ஒரு சிலர்லாம் வீட்டில் எது வந்தாலும் ஐயோ இது வந்துடுச்சு அது வந்துடுச்சு இதுக்கு மருந்து போடணும் அப்படி சொல்கிறாங்க. எந்த ஒரு உயிர், நான் எறும்பு புத்து இருந்தால் கூட இது வரைக்கும் நான் மருந்து போய் எடுத்துகிட்டு போய் எறும்பு புத்தில் போடவே மாட்டேன். அது ஒரு ஓரமாக தானே இருக்குது, அதை எதுக்கு நம்ம போயிட்டு மருந்து போட்டு அதை கொல்லணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அது வந்து இப்போ வீடு இல்லாததுனால அது ஒரு கூடு மாதிரி கட்டி அதில் எறும்பு புத்து இருக்குது, அதில் நம்ம காலை வைக்காமல் நகர்ந்து போயிட்டே இருக்கணும். அங்கே புத்து இருக்குன்னு தெரியுதுல, அதில் காலை வைக்காமல் போயிடலாம். நம்ம இப்போ எறும்பு பவுட்ரு போட்டோன்னு வைங்களேன், எத்தனை எறும்பு செத்து போயிடும். அந்த பாவம் எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனிமல்ஸை துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் யோசிச்சு பண்ணுவேன். அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் பசங்கிட்டே அதான் சொல்வேன், எறும்பு புத்துலாம் இருந்தால் பார்த்து போங்க, மெரிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் சின்னதாக ஒரு டாபிக் எடுத்து இன்றைக்கி பேசிட்டேன். லைவ்ல வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. Good night. Next ஒரு சின்னதாக ஒரு டாபிக் எடுத்து நல்ல விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு எட்டு மணிக்கு மேலே டைம் இருந்தால் லைவ்ல வந்து சின்னதாக ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். அதுவும் நல்ல விஷயத்த மட்டும்தான் ஷேர் பண்ணிக்குவேன். நான் சொன்ன விஷயம் எல்லாமே எங்களுக்கும் தெரியும்னு சிலர் நினைப்பாங்க, தெரிஞ்சாலும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பட் நான் இது போல் ஃபாலோ பண்ணுறேன், அதை நான் அதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். முடிஞ்சால் நீங்களும் இந்த அனிமல்ஸ்லாம் இருந்தால் துன்புறுத்தாதீங்க, அது இருக்கிறது ஒரு நல்ல விஷயத்துக்காகன்னு நினச்சிக்கோங்க. அதாவது பேர்ட்ஸ், அனிமல், குருவி வந்து ஒரு ம எங்கள் வீட்டு மரத்தில் கூடு கட்டி இருந்தது, எலுமிச்சை மரத்தில் கூடு கட்டி இருந்தது. ரெண்டு முட்டை இருந்தது. அதை நாங்கள் எட்டி பார்த்தோம், ரெண்டு முட்டை இருந்தது. அந்த கூடு வந்து கீழே தொங்குது. நம்ம தலை போனால் கேட்டை திறந்தாலே கூடு இடிக்கும். நானும் பார்த்தேன், என்னடா ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது. ஆனால் அந்த கூட்டில் ரெண்டு முட்டை இருக்குது. ஒரு குருவி வரும், அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போவோம். சரி, அது பெருசாகிற வரைக்கும் அந்த கூடு இருக்கட்டுமேன்னு ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம் நாங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கூடு இன்னமும் தொங்குது. ஆனால் அந்த குருவியில் ரெண்டு குட்டி குருவி வந்து அது இருந்தால் அவங்க அம்மா கூட பெருசாகி பறந்து போயிடுச்சு. ஆனால் இந்த கூட்டை இன்னும் நான் கலைக்காமே வச்சுருக்கேன். அதை இன்னொரு வாட்டி வீடியோவில் காட்டுறேன் பாருங்களேன். ஏன் நான் அந்த கூடு தூக்கி போடலைன்னா, நாளைக்கு அந்த குருவி திரும்பவும் வரலாம்ல, வந்து முட்டையை இட்டுட்டு தேடலாம்ல அந்த கூட்டை. எதுக்கு அந்த கூடு? அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கூடை கட்டியிருக்கோம். அது போல் நம்ம வீட்டில் குருவி கூடு கட்டுறதுலாம் ரொம்ப நல்ல விஷயமா, திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்தேன் குருவி கூடு கட்டியிருந்தது. அதனால் நமக்கு என்ன பலன்னு, ஒரு சில வீட்டில் தான் வந்து அந்த கூடுலாம் வைக்குமா, அதுக்கு தெரியுமா. அந்த மாதிரி வீடு பாசிட்டிவாக இருக்குது, நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கா, அந்த மாதிரி வீட்டிலலாம் வந்து நிறைய குருவி வந்து கூடு கட்டுமா, குழவி வந்து கூடு கட்டுமா அப்படிலாம் நான் நெட்டில் போட்டு பார்த்தேன். நீங்கள் கூட போட்டு பாருங்கள். நான் வந்து பொய் சொல்ல, உண்மை தான் சொல்கிறேன். இன்னும் அந்த கூடு அப்படியே தான் இருக்குது, நான் அதை கலைக்கவே இல்லை. ஹாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நேரம் வந்து லைவ்ல வந்து ஹாய் லைவ்ல வந்த எல்லாருக்குமே hi friends, good night friends. பேசினது எல்லாமே நல்லதாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தா sorry. Okay friends, bye, thank you.